கோவையில் அன்னதானம் உண்ண வரும் பக்தர்களிடம் அநாகரிகமாக பேசும் பெண் பணியாளர்கள். கோவையைச் சேர்ந்த ராஜேஷ் என்பவர் தனது குடும்பத்தினருடன் சரவணம்பட்டி அருகே கரட்டுமேடு ரத்தனகிரி மருதாச்சல கோவிலுக்கு கடந்த 31ஆம் தேதி சென்றுள்ளார். அப்போது அக்கோவிலில் நடைபெற்ற அன்னதானத்தில் பணியாளர்கள் சரிவர பணியாற்றாமலும் பக்தர்களுக்கு உணவு அளிக்காமலும் கடுமையாக நடந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதனால் கோவில் இயக்குநருக்கு ராஜேஷ் புகார் கடிதம் அனுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் கொடுத்துள்ள புகாரில், சுவாமி தரிசனம் செய்துவிட்டு கோவிலில் அமர்ந்து கொண்டிருக்கையில் அன்னதானத்திற்கு அங்கிருந்த ஒருவர் அழைத்ததாகவும், பின்னர் அன்னதான கூடத்திற்கு சென்று பார்க்கையில் தினந்தோறும் 50 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படும் என்ற அறிவிப்பு பலகை இருந்ததாகவும், ஆனால் அங்கு பணிபுரியும் பாக்யலட்சுமி, ரத்தினம் என்ற இரண்டு பெண்கள் பக்தர்களுக்கு முறையாக உணவு பரிமாறாமல் அங்கும் இங்கும் சுற்றி கொண்டிருந்ததாக தெரிவித்துள்ளார். மேலும் அன்னதானம் சாப்பிட்டுக் கொண்டிருந்த சிறுவன் மறு சாப்பாடு கேட்டதற்கு அதெல்லாம் போட முடியாது என பாக்கியலட்சுமி கூறியதாகவும், இதுகுறித்து சக பக்தர்கள் கேள்வி எழுப்பும்போது அவர்களிடமும் திமிராக நடந்து கொண்டதாக தெரிவித்துள்ளார். இதனை ராஜேஷ் அவரது செல்போனில் வீடியோ பதிவு செய்து செயல் அலுவலருக்கு ஆதாரமாக அளித்துள்ளார். இந்த புகாரை பெற்றுக்கொண்ட செயல் அலுவலர் இரண்டு பெண்கள் மீதும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்குமாறு தெரிவித்தார். அந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது.
சொல்லுமா, பேசுமா, பார்த்துக்கலாம். நான் எதுக்கு பண்ணும்? இல்லை, வேலையை பார்த்து எனக்கு வேலை தெரியும் சரியா? நீ தான் வேலைக்கு வந்திருக்கிற, நான் கோயிலுக்கு வந்திருக்கிறேன். வேலையை பார்த்துட்டு போறதா நானு? கேளுங்க, ஏன் இந்த மாதிரி சோறு போட்டது முறை சரிங்களா?
இல்ல, சாப்பாடு மருத்துவம் தர மாட்டாங்க. கேட்டோம்னா இந்த உழவன் போடு போடுவாங்க. அது உண்மைதான்.
சோத்துக்காக பிரச்சனை இல்லைங்க, அவங்க நடந்துக்கிற விதம் முறை எப்படிங்க?
அது கோபமா தான் பேசுவாங்க, அது உண்மைதான். அந்த அக்கா சுடு சுடு பேசுவாங்க எப்பயுமே. பேச்சு அப்படித்தான் அந்த அக்கா.
இல்லை, அசிங்கமாக நடந்துக்கிறாங்க இவங்க. என்ன இவங்க வீட்டுல இருந்து காசை கொண்டு வந்து போடுற மாதிரி.